நம்முடைய கல்லூரிக்கு இன்னைக்கு காலையிலேருந்து அபு ஹனீஃபா டாக்டர் அவங்க சித்தாவுடைய பிரிவில் ஒரு மல்டி டேலண்ட், சித்தா, வர்மம், மூச்சு பயிற்சி எல்லாத்துலேயுமே மாஷா அல்லாஹ் நம்முடைய அக்கரம் உஸ்தாதுடைய தகப்பனார், இன்னும் சொல்லப்போனால் எனக்கு உடன்பிறவா சகோதரர், கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷமாக அவங்க எனக்கு பழக்கம். இன்னும் சொல்லப்போனால் அத்தாய் அரபிக் கல்லூரியில் அவங்கள வந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய வழிமுறையை உருவாக்குனதே என்னுடைய இதில் தான். ஆனால் இன்றைக்கி என்ன செஞ்சிட்டாங்க, என் மதரசாவுக்கு கிளாஸ் எடுக்க வரடாமல் ஆளாளுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு கம்பம் வந்து தாய் வீடு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம பார்த்தோம், எவ்வளோ அற்புதமான கிளாஸ் அது. நான் கூட அக்கரம் உஸ்தாட்ட சொன்னேன், பேசாமல் உங்கள் வாப்பாவுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்து நம்மளே கூட வச்சுக்குவோம், எல்லா வேலையும் மிச்சம், அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அப்படி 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 உருவாக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அதெல்லாம் நம்ம செய்யணும். இப்போயே நம்ம புக் பண்ணி வைக்கிறோம். மோளை வந்து கவர்மெண்ட் ஜாபில் கவர்மெண்ட் இதில் இப்போ தான் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்ஷால்லா வரக்கூடிய காலத்தில் இன்னும் அவங்க நீயத்தும் வச்சுருக்கிறாங்க. அவங்களுடைய ஊர் திட்டச்சேரியில் ஒரு இடத்த வாங்கி அங்கே அத்தாயுடைய ஒரு பிரான்ச்சை உருவாக்கணும். அதுலேயும் மாஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் சிறப்பான குழந்தை செல்வத்தை கொடுத்துருக்குறான். முதல் மகனார் அக்கரம் உஸ்தாத் அவங்க அத்தாய் ஆலிம் ஆயிட்டாங்க, சிறப்பாக முறையில் பணியாற்றுறாங்க. ரெண்டாவது மகனார் அத்தாயில் ஹிப்ஸு முடித்து ஒரு சிட்டிங்கில் குரான் ஓதி அத்தாயில் ஹிப்ஸு பட்டம் வாங்கி இன்றைக்கி ஆலிம் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. மூணாவது பிள்ளை அவங்க டுவெல்த்து படிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எத்தனை வயசானாலும் குரான் மனப்பாடம் பண்ணாமல் நான் என்ன செய்ய மாட்டேன், மதரசா விட்டு வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி டுவெல்த்து படிச்சுக்கிட்டே என்ன செய்கிறாங்க, ஹிப்ஸு ஓதிக்கிட்டு அத்தாயி ஹிப்ஸு ஸ்கூல் சின்னமனூரில் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அடுத்து ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களும் இன்ஷா அல்லாஹ் அத்தாய்க்கு தான் வருவாங்க. ஆனால் அதுவும் அதுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் அவங்க ஊர்லேயே அநேகமாக பிரான்ச் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சிறப்பான சீதேவி அவங்க அபு ஹனீஃபா மௌலா அவங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. இருந்தாலும் அவங்க இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நியத்து என்ன அப்படின்னா, ஏன்னா உஸ்தாத் ஆலா உஸ்தாத் அப்படி தான். இந்த மாதிரி ஆட்களை எந்த அளவுக்கு உஸ்தாத் இருந்தாங்க அப்படின்னா, அது பிலாலி அரபிக்கிற நல்லாசிரியர்னு சொல்லி ரிட்டையர் ஆனவங்க, நல்லாசிரியர் ரசாக் சாருன்ட்டு, அவங்க அவங்க மூலியமாக ஆங்கிலம் பிள்ளைங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக உஸ்தாத் என்ன செய்வாங்கன்னா அவங்க பேகை தூக்கிட்டு வருவாங்க, அவர் பின்னாடியே வருவாங்க. என்ன என்னடா உஸ்தாது ஒரு பிரின்சிபல் பெரிய இது லெஜெண்ட் ஆச்சு, இவ என்னன்னா நம்ம மாணவர்கள் உருவாகுவதற்கு யாரிடத்திலேயும் எவ்வளோ இறங்கி போவதும் தவறு கிடையாது அப்படின்ற ஒரு கான்செப்ட். சுபஹானல்லாஹ், அந்த மாதிரி ஒரு சிறப்பான மனிதர். நான் அபு ஹனீஃபா நீயத்தை வச்சிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அபு ஹனீஃபா மௌலா எப்போ சொன்னாலும் நம்ம நம்ம கல்லூரியில் என்ன செஞ்சிடலாம், அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து என்ன செஞ்சிட வேண்டியதான் இன்ஷா அல்லாஹ். சிறப்பான மற்றவங்களுக்கு சேலரி கொடுக்கணுமா இல்லையா, சிறப்பான சேலரி நம்ம இன்ஷா அல்லாஹ் ஹதியாவாக நம்ம கொடுத்துருவோம். அல்லாஹு தாலா இன்னும் வரக்கூடிய காலத்தில் அவங்களுடைய உள்ளத்தில் என்னென்ன ஹாஜத்துகள் நல்ல எண்ணங்கள் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி இன்ஷா அல்லாஹ் அவங்கள மாதிரி ஒரு மருத்துவராகவும் இன்ஷா அல்லாஹ் நம்மளை உருவாக்கணுன்ற அந்த ஆசையும் எதிர்பார்ப்பையும் முன்வைத்தவனாக ஒரு சில வார்த்தைகளை அவர்கள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அவுது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபலுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு மேடை பேச்சு தெரியாது, கிளாஸ் எடுக்க தெரியும். மேடை பேச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சவரிங் தான், பயம்தான். மூணு விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா ஆலா உஸ்தாத் மாதிரி வரணும் அப்படின்றதோடைய நீங்கள் என்ன நினச்சிறீங்க, பின்னாடி முடி வைக்கணும், கோட் ஷூட் போடணும் அப்படின்னு அல்ல. அவங்க செஞ்ச தியாகம் ரெண்டு தர சொல்கிறேன். ரெண்டு விஷயத்தில் நான் கண்ணுக்கு நேராக பார்த்தேன். ஒன்று நாகூர் ஷரீஃபில் ஜியாரத்துக்கு வரக்குள்ளே பார்த்தேன், இன்னொன்று கோவளத்திரத்துக்கு நான் ஜியாரத்து போயிட்டு வரக்குள்ளே பார்த்தேன். ஆனால் அப்போ புல்லட்டை ஜாவான்னு எனக்கு சொல்ல தெரியல பைக்கு. அதில் புடலங்காவை எல்லாத்தையும் கழுத்தில் மாட்டியிருந்தாங்க, காய்கறியெல்லாம் இருந்துச்சு, பின்னாடி மூட்டை இருந்துச்சு. போக்குள்ள இந்த மனுஷன் ஆட்டோ எடுத்துகிட்டு போகலாம்ல, இவ்வளவு பொருளை எடுத்துக்கிட்டு போகிறாங்களேன்னு. அப்போ என் கூட வந்தது சித்திகிஷா, ஹம்தான் பிலாலுடைய தகப்பனார். ஹம்தான் பிலாலி ரெண்டாவது ஜும்ரா ஓதுறாரு. அப்போ பிலாலியா மதரசாக்கு என்ன அழைச்சிட்டு போனாங்க. அங்கே வந்து ஒரு ஃபோர் not seven வண்டி நிற்கிது, அரிசி முடியை தோலில் வச்சுக்கிட்டு போனாங்க. இந்த மனுஷன் யாருன்னு தெரியலையே, நான் பைக்கில் காய்கறிலாம் தூக்கிட்டு வந்தாங்க, இப்போ அரிசி முட்டையை தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டேன். நாகூர் ஷெரீஃப் வரக்குள்ள பிலிசா பிலாலி சர்க்கார் அங்கே வந்திருந்தாங்க. டீ கொடுத்துக்கிட்டு, பிரின்ஸ்பாலாக இல்லை, அங்கே ஸ்தாபகராக இல்லை, டீ கொடுத்துக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் கேட்டேன், இது யாருப்பா இது? நான் அங்கே போனாலும் அவ்வளவு தியாகங்கள், இங்கே வந்தாலும் இது யார்? அவங்க தான் மதரசாவுடைய பிரின்சிபால் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பிடிச்சிட்டு சர்க்கார் சொல்கிறாங்க, அந்த நிசார் அகமதை கூப்பிடுங்க மானத்தில் வண்டிக்கு போயிட்டாங்க. வண்டியை ரிவேஸ் எடுத்து போட்டு வர வர்ற மக்களை ரெடி பண்ணுறதுக்காக அங்கே போயிட்டாங்க. அங்கே டிரைவர் வேலை பார்த்தாங்க. இதெல்லாம் அவங்க சொன்னாங்க. நான் அனுபவ ரீதியாக உணர்ந்தேன். ஏன்னா ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், துபாயில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரையும் அவங்க சொன்ன மாதிரி நான் அசிஸ்டன்ட் கமர்ஷியல் மேனேஜராகவும் இருந்தேன், பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராகவும் இருந்தேன். ஏன்னா அப்போ அங்கே போய் நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எனக்கு தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது. இன்றைக்கி அல்லாஹ்வுடைய ஃபல்லை கொண்டு ஏன்னா அங்கே இருந்ததுனால பாகிஸ்தான் ரூமில் போய் என்னுடைய நண்பர் போட்டார். அவ்வளோ கொஞ்சம் நெஞ்ச திட்டெல்லாம் அவ்வளோ திருத்து தின்னேன். உருது கற்றுக்கிட்டேன், ஹிந்தி கற்றுக்கிட்டேன். ஆனால் அதோட ஒரு ஊரில் கேரளாவில் கொண்டு அந்த ரூமில் தூக்கி போட்டார். ஆறு மாதம் மலையாளம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா என்னை இங்கிலீஷ்கார ரூமில் போட்டுருந்தான் இங்கிலீஷும் கற்றுருப்பேன். ஆனால் அரபி அறகுறையாக தெரியும். இன்றைக்கி அங்கே போய் கஷ்டப்பட்டதை ஒருத்தவங்க கஷ்டத்தை உங்களுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அந்த கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாது தான். ஒவ்வொரு பேரண்ட்ஸுடைய தன்மை என்னன்னு சொன்னால், நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாது, எனக்கு கிடைக்காத சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயந்தான். அதில் முன்மாதிரியாக இருக்கிறாங்க உஸ்தாது. வரக்கூடிய அவங்க அனுபவத்துக்கெல்லாம் சொல்லக்குள்ள அவங்களுடைய பட்ட கஷ்டங்கள் நீங்கள் படக்கூடாது, அவங்களுக்கு கிடைக்காத சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த விஷயத்தை மூர்க்கமாக இருந்து எந்த அளவுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிற விஷயத்தில் நீங்கள் அதை அதை செஞ்சலாம். மேம் ஷெய்யூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய இதில் அறநூறு கிதாபு எழுதுனாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வயசு அறுபது, ஆயிரத்தி நானூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு வரையும் வாழ்ந்துருக்கிறாங்க. அறுபது வருஷம் அவங்களுடைய வயசு. ஆனால் அறநூறு புக்குக்கு மேலே எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஒரு புக்குடைய தன்மையும் நூறு பக்கத்துலேருந்து நாலாயிரம் பக்கங்கள் வரையும் இருந்துச்சு. அவங்க டைம் மேனேஜ்மெண்ட் என்ன செஞ்சாங்க, ஒரு சின்ன விஷயந்தான், இந்த நேரத்தில் இந்த வேலையை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன கேப் இருக்குல்ல அதை கூட ஃபுல் பண்ணாங்க. ஏன்னா அதே மாதிரி காலத்தின் அருமை கருதி எதை வேணாலும் வாழ்ந்து திரும்ப எடுத்துடலாம். எழுதிவிட்ட அம்பு, சொல்லிவிட்ட வார்த்தை, ஏன்னா இதை கடந்து விட்ட காலம், இதை திரும்பி பெற்றுக்க முடியாது. அதனால் உங்களுடைய காலத்துடைய அருமை கருதி இந்த ஏழு வருஷம் இங்கே வாழ போகிறீங்களே, நீங்கள் இதுக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் ஆஹா ஏழு வருஷத்தில் மிஸ் பண்ணு நினைக்கிறது அதை விட துரதிர்ஷ்டம் ஒன்றும் இல்லை. இருக்கக்கூடிய காலத்தில் அதை அனுபவித்து நீங்களும் என்னுடைய சந்ததிகளும் எல்லா வளங்களும் பெற்று வாழணும்னு சொல்லிட்டு வாழ்த்தி வாழ்ந்துல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.